இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம் மரங்களுக்கு என்ன மாநாடு இவர்களுக்கு என்ன மறை கலண்டு விட்டதா என்று கேட்பார்கள் மறை கலண்டதால் அல்ல மறையை கற்றதால் இந்த மாநாடு நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற எங்கள் மறை மணிநீரும் மண்ணும் மலையும் அணி காடும் உடையது அரண் என்ற எங்கள் மறை தந்த வல்லுவ பெருமகனாரின் அந்த வழியில் நின்று வளர்கிற வாழ்கிற பிள்ளைகள் என்பதால் இந்த மாநாடு நாட்டுக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்த முடியும் ஓட்டுக்காக நிற்பவர்கள் இதை பற்றி சிந்திக்க மாட்டார்கள் வாக்குக்காக நிற்பவர்கள் இதை நினைத்துக்கூட பார்க்க மாட்டார்கள் மக்களின் வாழ்க்கைக்காக நிற்பவர்கள்தான் இந்த மாநாட்டை நடத்துவார்கள் நடத்த முடியும் Holidays naale, aadhi nama GT Holidays tha. South India's number one travel brand.